உலகநாயகன் கமலோட சினிமா கெரியரை பொறுத்த வரைக்கும் அவர் லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷனில் விக்ரம் அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு அவரோட மார்க்கெட் இன்னுமே அதிகமாயிடுச்சுன்னு சொல்லலாங்க. இன்னும் சொல்லப்போனால் விக்ரமுக்கு முன் பின் அப்படின்ற அளவுக்கு கூட பிரிக்கலாம். அந்த அளவுக்கு அவரோட லைஃப்லேயுமே நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கு. இந்த விக்ரம் படத்தோட மொத்த செலவே பார்த்திங்கன்னா இரநூறு கோடி தான். ஆனால் உலகளவில் இந்த படம் ஐநூற்றி அறுபது கோடி வசூல் பண்ணி கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த விக்ரம் படத்தோட ப்ரொடக்ஷனுக்கு நல்ல லாபம்ப்பா. யார் அந்த ப்ரொடக்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் தான். இது வேறு யாரும் இல்லைங்க, கமல்ஹாசனோட ஓன் ப்ரொடக்ஷன் தான் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ். அந்த வகையில் பார்க்கும்போது இவங்களுக்கு தான் நிறையவே லாபம்னு சொல்லலாம். இந்த படம் படம் வெற்றி ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் இவங்க மற்ற நிறைய படத்துக்குமே ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிமெண்ட்டுமே போட்டு வச்சுருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த விக்ரம் படத்தில் நடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இவரோட சம்பளமும் உயர்ந்திருக்குன்னு தான் சொல்லணும். இதுக்கெல்லாம் முன்னாடி kamal ஒரு படத்துக்கு எழுபது கோடி தாங்க வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போதைக்கு விக்ரம் பட ஹிட்டுனால தன்னோட சம்பளத்தை நூற்றி இருபது கோடியாக உயர்த்தி இருக்கிறதாவும் சொல்கிறாங்க. அதுவும் அது ஒவ்வொரு கேரக்டரை பொறுத்த அளவுக்கு அந்த அமௌண்ட்டு கூட மாறிக்கிட்டே இருக்குங்க. ரொம்பவே முக்கியமான கேரக்டராக இருந்துச்சுன்னா நூற்றி நாற்பது கோடி வரைக்கும் வாங்குறாராம். இப்போ ரீசெண்டாக பிரபாஸ் நடித்த கல்கி படத்தில் இவர் வில்லனா வில்லனாக நடிச்சிருக்காரு. அதில் இவர் எவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்கிறாங்க. இப்போதைக்கு indian two ரிலீஸ் ஆயிருந்திருக்கு இல்லையா, இந்த படத்தோட ப்ரமோஷனுக்காக kamal பறந்து பறந்து வேலை செஞ்சாருந்தாங்க சொல்லணும். ஆமாங்க, எழுபது வயசுலேயும் இவ்வளோ உற்சாகமாக இப்படி வந்துட்டு இவர் வேலை செய்கிறாரே அப்படின்னு எல்லாருமே தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வலியும் வேதனையும் அந்த படத்தோட தயாரிப்பாளருக்கு தாங்க தெரியும். ஹைதராபாத், கொச்சின், மும்பை அப்படின்னு எல்லா இடத்துக்குமே kamal போகும்போதெல்லாம் இவங்களுக்கு வந்துட்டு பின்னாடி போகிறதுக்காக ஒரு பத்து ஜிம் பாய்ஸ் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு kamal டிமாண்ட் வச்சுருக்காங்களாம். இது மட்டும் டிமாண்டு கிடையாதுங்க, போகிற இடத்துக்கு எல்லாத்துக்குமே தனி ஃப்ளைட்டு தான் இவர் வேணும் அப்படின்னு சொல்லி டிமாண்ட் வச்சுருக்குறாங்க. போயிட்டு ஒரு மணி நேரம் ஸ்டே பண்ணால் கூட பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் ஸ்டே பண்ணுவேன், அது மட்டும் இல்லாமல் நான் போயிட்டு வரத்துக்குமே எனக்கு தனியாக நீங்கள் வந்துட்டு சேலரி கொடுக்கணும், அதுவும் கோடிக்கணக்கில் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் kamal டிமாண்ட் வச்சுருக்குறாங்களாம். இப்படி போகிற பக்கமெல்லாம் பணம் பணம் பணத்துக்காக மட்டுமே தான் இப்போதைக்கு kamal சுற்றிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இப்படி போகிற இடம் எல்லாமே கல்லாவையே மனசில் வச்சுக்கிட்டே போனால் அப்புறம் எப்படி தான் இருக்கிறது? இதனால தான் இந்த மாதிரி மோசமான ஆட்டிடியூட்னால தான் கமலுக்கு இப்போ ரொம்பவே டவுன் ஆகிட்டுருக்கு அப்படின்ற மாதிரியும் கூட நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க.